Hello viewers, Yazhi Sathish சேனலுக்காக சதீஷ். இன்றைக்கி நம்ம எங்கே விலாக் வந்திருக்கோன்னா பூக்கடை. பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கிற பூக்கடைக்குன்னு ஒரு தனி தெரு இருக்குது. சென்னையில் ஆதி காலத்திலேருந்து ஒரு அங்கமாக திகழும் பூக்கடை. பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும் இந்த ஸ்ட்ரீட்டு. அங்கே போயிட்டு என்னென்ன பூக்கள் எந்தெந்த விலையில் விற்கிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில காலமாக கோயம்பேடுக்கு எல்லா ஹோல்சேலும் போயிட்டதுனால இது ஒன்றும் மாற்றம் அடையலை. எல்லா பழைய வியாபாரிகளும் இங்கே தான் இருக்காங்க. இங்கே வந்து நிறைய சிறு குறு வியாபாரிகள் இங்கே வந்து வாங்கிட்டு போயிட்டு சின்ன வியாபாரங்களை பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, என்ட்ரன்ஸ்லேருந்து பூக்கள் மட்டும்தான் இந்த தெரு ஃபுல்லாக இருக்கும். மாலைகளும் இருக்குது பாருங்கள். அப்படியே போனீங்கன்னா காலங்காத்தால் ஒரு 6 மணி ஆகுது. 6 மணிக்கு இந்த க்ரௌடு பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்து ஹாய் சொல்கிறாரு. எல்லா விதமான பூக்களும் மாலைகளும் இங்கே கிடைக்கும். காலையில் ஒரு 5 மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே லோடெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இப்போ சரியாக வந்து காலை ஒரு 6:15 ஆகுது. இந்த டைம்லேயே இவ்வளோ க்ரௌடாக இருக்குது. இவ்வளோ பளிச்சுன்னு நல்லா பிரகாசமாக இருக்குது பாருங்கள். இந்த தெருவில் வந்தாலே மங்களகரமாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா வியாபாரிகளும் வாங்கிட்டு போகிறாங்க, கூட கூடையாக வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பார்க்குற இந்த விலைக்கும் வெளியே நம்ம அருகாமையில் வாங்குகிற விலைக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 3 இல்லை 4 மடங்கு இருக்கும். இப்போ 30 ரூபாய்க்கு இங்கே வாங்குகிற பூ நம்ம கையில் வரும்போது 120 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சாமந்தி பூ விற்கிறாங்க. லைட்ஸ் எல்லாம் பிரகாசமாக போட்டிருப்பாங்க. அந்த லைட் வெளிச்சத்தை விட்டு நம்ம வெளியே கையில் எடுத்து பார்த்தா தான் அதோட உண்மையான தன்மை தெரியும். இன்றைக்கி ரேட் வந்து இன்றைக்கி வந்து ரேட் வந்து சாமந்தி வந்து கிலோ 40 ரூபா போடுறாங்க ஆவரேஜாக. சில இடத்துல வந்து கிலோ 20 ரூபாய்க்கு கூப்பிட்றாங்க. அது என்னென்னா கொஞ்சம் வாடின பூ மாதிரி இருக்குது. கிலோ 20 ரூபாயாம் பார்த்துக்கோங்க. நார்மலாக இருக்கிறது 40 ரூபா. இப்போ இந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டோம், கையில் எடுத்து பார்த்தோம், நல்லாயிருக்கு. 50 ரூபா கிலோ சொல்கிறாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதை 50 ரூபா கிலோ வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு அதை ஃப்ரிட்ஜில் கவர் போட்டு வச்சா அப்படியே இருக்கும் அந்த பூ. தேவைக்கு ஏற்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாலைக்கு போடுற பூக்களெல்லாம் கவரில் போட்டு விற்றுட்டு இருக்காங்க 40 ரூபா 50 ரூபான்னு சொல்லிட்டு. மாலைகளும் இங்கே கிடைக்குது. வெற்றிலை பாக்கு கடைகளும் இருக்குது. ஜடையும் தச்சு விற்கிறாங்க. கல்யாண விசேஷங்களுக்கு ஜடை தைப்பாங்க இல்லையா பெண்களுக்கு, அந்த ஜடைகளும் இங்கே கிடைக்குது. எல்லாமே மிக கம்மியான விலை, மலிவான விலையில் கிடைக்குது. வெளியே வாங்கிறத விட 4ல் 1 மடங்கு தான் இங்கே விற்கிறாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போய் தான் நிறைய வியாபாரிகள் பயனடைகிறாங்க. நீங்களே நேரில் வந்தால் உங்களுக்கு ரொம்ப செலவு மிச்சம் ஆகும். அதே மாதிரி ரோசஸ் இருக்குது. ரோசஸ்க்கு கவரில் போட்டு நிறைய ரோஸ் கொடுக்குறாங்க. வெறும் 10 ரூபா 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது நல்லா. மல்லியும் விற்கிது. மல்லி வந்து ரேட் அதிகம், 400 ரூபா சொல்கிறாங்க கிலோ. சாமந்தி பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க.
நம்ம அப்படியே பார்த்துட்டு போகிறோம். இந்த கடையில் விசாரித்தா பெரிய சாமந்தி, இது பெருசாக இருக்குது பார்க்கறதுக்கு. கிலோ 80 ரூபா சொல்கிறாங்க. பக்கத்தில் அந்த சாமந்தி வந்து கிலோ 50 ரூபா. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கவர் போட்டு வச்சா ஒரு வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். தேவையான அளவு டெய்லி யூஸ் பண்ணலாம் பூஜைக்கு எடுத்து வச்சு. கிலோ 50 ரூபா பாருங்கள். இங்கே தான் வியாபாரிகள் இதை மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. இந்த 50 ரூபா கொடுத்து வாங்குற இது வந்து 200 ரூபாய்க்கு வரைக்கும் விற்பாங்க. அது அப்படியே பிரித்து கவரில் போட்டு ஒரு கவர் வந்து 20 ரூபான்னு சொல்லிட்டு 10 கவர் போட்டுருவாங்க. 5 கவரோ 10 கவரோ போட்டுருவாங்க. மூணு மடங்கு லாபத்தை கண்டிப்பாக பார்க்கலாம் இந்த பூ வியாபாரத்தில். ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது பூக்கடையில் பூ தேவைப்பட்டால் நேராக இங்கே வந்து வாங்கிக்கலாம். பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன், பாரிஸில் இருக்கிற என்எஸ்சி போஸ்ட் ரோட்டில் இருக்கிற பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த தெரு இருக்குது. தெரு முழுக்க பூக்கள் தான் இருக்கும். உங்களுக்கு என்ன விசேஷமோ இல்லை பூஜை புனஸ்காரம் என்ன பண்ணணும்னா டைரெக்டாக இங்கே வந்து வாங்கி பயனடையுங்கள். இதை பாருங்கள், கனகாமரம் விற்கிறாங்க 30 ரூபா. அதே மாதிரி டிசம்பர் பூ விற்கிறாங்க பாருங்கள். டிசம்பர் மாதத்தில் மட்டுமே, மார்கழி மாதத்தில் மட்டுமே பூக்கும் டிசம்பர் பூ. இது வந்து ஒரு கிலோ 30 ரூபாங்க நம்ம வாங்கியிருக்கோம். அது பாருங்கள், 30 ரூபாய்க்கு வாங்கினா இதை கட்டுனா ஒரு 6 முழம் வரும். ஒரு முழம் 30 ரூபானா போட்டால் கூட 180 ரூபா சம்பாதிப்பாங்க வியாபாரிகள். இதை பாருங்கள், ரோசஸ், பன்னீர் ரோசஸ் இருக்குது. இந்த கவர், பெரிய கவர் வந்து வெறும் 20 ரூபா தான் இந்த பன்னீர் ரோஸ் கவர். ஓகே வியூவர்ஸ், பூக்கடை பஸ் ஸ்டாண்ட், பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே பேர் வந்தது இந்த பூக்கள் இருக்கிற இந்த தெருவை வச்சு தான் ஆரம்ப காலத்திலேருந்து. இது வந்து சென்னையின் ஒரு அங்கமாக, அடையாளமாக திகழ்ந்து வருகிறது இன்றும். பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இங்கே வந்து பூ வாங்கி கட்டி விற்கலாம். அப்படி கட்டி விற்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 150 ரூபா வரைக்கும் லாபம் எடுக்கலாம். அவங்களும் தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெளியே வந்தோடனே எதிர்க்க தெரியதே வந்து பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் தெரியும். எதிர்க்க பார்க்கிங்கும் இருக்கும். அது இருக்கு பாருங்கள். இதுதான் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் கார்னர். ரைட்டு லெஃப்ட்டு கட் ஆகுது வந்து NSC Bose road, main road. இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்க்கவே இந்த தெரு இருக்குது. ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அது பக்கத்துலேயே இருக்கிற கொத்தவால் சாவடி காய்கறி மார்க்கெட்டு ஹோல்சேல் இங்கே கிடைக்கும். இது எங்கே பூக்கடையிலேருந்து எப்படி வரணும்னா, என்எஸ்சி போஸ் ரோட் காட்டினேன் இல்லையா, அது வழியாக நேராக வந்தீங்கன்னா பூக்கடை பஸ் ஸ்டாண்ட் ரைட் சைடில் வரும். லெஃப்ட் சைடில் ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ட்ரீட் போகும், பிரகாசம் சாலை, மண்ணடி மெட்ரோக்கு போகிற ரோடு, அது உள்ளே வரணும். கட் பண்ணணும், லெஃப்ட்டு கட் பண்ணி நேராக வந்தீங்கன்னா கொத்தவால் சாவடியோட லெஃப்ட்டு கட் ஆகும் மண்ணடி மெட்ரோ பக்கத்தில். ஓகேங்களா? அதுதான் கொத்தவால் சாவடி மார்க்கெட். கொத்தவால் சாவடியை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மார்க்கெட் வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட காய்கறிகள் மிக மிக மலிவான விலையில் கிடைக்கும். வியாபாரிகளும் இங்கே தான் வந்து வாங்குறாங்க, பார்த்துக்கோங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள், கிலோ 30 ரூபா போட்டிருக்காங்க. பெரிய சைஸ் தக்காளி. வெங்காயமும் 30 ரூபா, 40 ரூபா, 1.5 கிலோ வந்து 50 ரூபான்னு போட்டிருக்காங்க. எல்லாமே மலிவு விலை தான். இங்கே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே டேக்காக பூக்கடைக்கு போயிட்டு வரலாம். இங்கே பக்கத்தில் இருக்கிற கொத்தவால் சாவடிக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ யூசர்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இதே போல் நல்ல வீடியோவில் மேலும் ஒரு வாட்டி சந்திப்போம். வணக்கம், நன்றி, thank you, bye bye.